உதகையில் உள்ள கோத்தர் பழங்குடியின மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட விவசாய நிலத்தில் விவசாயம் செய்ய அனுமதி கோரி கோத்த பழங்குடியின மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. நீலகிரி மாவட்டம் உதகை அருகே அமைந்துள்ள சோலூர் சோக்கால் பகுதி கோத்தர் பழங்குடியின மக்களுக்கு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ஒதுக்கப்பட்ட 1800 ஏக்கர் விவசாய நிலத்தில் விவசாயம் செய்ய தற்பொழுது வனத்துறை, காவல்துறை அனுமதி மறுத்து வருகின்றனர். இங்கு வசிக்கின்ற கோத்தர் பழங்குடியின மக்கள் சிறிய அளவிலான நிலத்தில் விவசாயம் செய்தும் எருமைகளை வளர்த்தும் தனது குலத்தொழிலை செய்து வருகின்றனர். இந்நிலையில் ஆங்கிலேயர் காலத்தில் ஒதுக்கியுள்ள 1800 ஏக்கர் நிலத்தில் விவசாயம் செய்ய வனத்துறையினர் அனுமதிக்க வேண்டும் என்று சோக்கால் பழங்குடியின மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கோத்தர் பழங்குடியின மக்கள் மனு அளித்துள்ளனர். இந்த மனு மீது விரைவில் விசாரணை நடத்த சம்பந்தப்பட்ட துறையினருக்கு ஆட்சியர் மு. அருணா அவர்கள் உத்தரவிட்டுள்ளனர்.
நாங்கள் ஆதிவாசி பழங்குடியர் கோக்கால் கோத்தர் இனத்தை சேர்ந்தவங்க நாங்கள். எங்களுக்கு வந்து பிரிட்டிஷ் காலத்தில் எருமை மேய்க்கிறதுக்காக 1800 ஏக்கர்ஸ் வந்து எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு பிரிட்டிஷ் காலத்தில் எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் காலமாக எங்களுக்கு அது தெரியலைங்க. இப்போது நாங்கள் அது வந்து தெரிஞ்சு அது அந்த நிலத்தை எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போது வட்டாட்சி அம்மா கிட்ட நாங்கள் கேட்க வந்திருக்கோங்க, மாவட்ட ஆட்சியர்கிட்ட. இப்போ அம்மா வந்து நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் வனத்துறைக்கிட்ட நாங்கள் எருமை மேய்க்கிறதுக்காகட்டும், விவசாயம் பண்ணுறதுக்காகட்டும், நாங்கள் வந்து அங்கே வாழ்வாதாரத்துக்கு போகும்போது அவங்க அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க. அதனால அம்மா கிட்ட கேட்டு அது பர்மிஷன் வாங்குறதுக்காக நாங்கள் இங்கே வந்திருக்கோங்க.
அந்த பூமியில பாதி பேர் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க, மீதி பேர் அங்க விடாம தடுக்கிறாங்க.
பாதி பேர் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. மீதி பேர் வந்து பண்ண விட மாட்டேன்றாங்க.
இது பண்ணிட்டு தடுத்து வரவே விட மாட்டேன்.